இன்றைக்கி ஒரு சில விஷயம் வாசித்தேங்க, ரொம்பவே மனசு கஷ்டமாக இருந்தது. நேபாளத்தில் பார்த்துட்டிங்கன்னா காவுரே அப்படிங்கிற மாவட்டம் இருக்குது. அந்த மாவட்டத்தில் உள்ள ஒரு சின்ன கிராமங்க. அந்த கிராமத்தை Kidney Village அப்படின்னு அழைக்கிறாங்க. ஏன்னா அங்கே இருக்க நிறையா பேர் வந்து ஒரே ஒரு கிட்னியோட தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. வறுமைனால சில பேர் கொடுத்துருப்பாங்க, சில பேரை வந்து கடத்தல் கும்பல் கடத்திட்டு போய் ஒரு கிட்னி எடுத்து விட்டுட்டு ஓரளவு காசை கொடுத்து திருப்பி அனுப்பி விட்டுருப்பாங்க. இப்படிப்பட்ட வில்லேஜ் நேபாளத்தில் இருக்குது. இந்த கதையை கேட்டு முடித்தோன்னே நீங்கள் ரொம்ப மனசு கஷ்டப்படுவீங்க. சரி வாங்க, அப்படிப்பட்ட விஷயத்தை பார்க்க ஆரம்பிப்போம். எல்லாருக்கும் வணக்கங்க, நான் தான் பாலாஜி பேசுகிறேன். ஒரு 20 வயசான பையன் வந்து பார்த்துட்டிங்கன்னா நேபாளத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காப்புல. அவரோட வாழ்க்கை நல்லபடியாக தான் போயிட்டுருக்கு. அவங்களுக்கு வந்து குடும்பம் இருக்குது, நல்லபடியாக போகுது. இருந்தாலும் இந்த பையன் தான் சம்பாதிக்கணும், அந்த குடும்பத்தை பார்த்துக்கணும். இந்த பையன் வந்து ஒரு 13 ஏக்கர் வந்து ஒரு பண்ணைங்க. அந்த பண்ணையில் போய் வேலை பார்க்குறாப்புல. அங்கே வேலை பார்த்ததுக்கப்புறம் ஒரு காசு வருமா, அந்த காசை வந்து வீட்டில் கொடுத்துட்டு இதுபடி தான் வந்து இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இப்படியே நாட்கள் போயிட்டே இருக்குது. ஒரு கட்டத்தில் வந்து அந்த பண்ணையில் வேலை பார்த்து வர்ற காசு வருதில்ல, அது பத்தவே இல்லை. ஏதோ வீட்டு செலவுக்கு தான், அது ஒன்றுமே பண்ண முடியல. இப்படியே நாட்கள் போகுது. இதனால வேறு யாரும் வேலை தர்ற மாதிரிலாம் தெரில. அங்கேயே வேலை பார்க்க வேண்டிய சூழ்நிலை தான் இருக்குது. இப்படி போக போக இவன் வந்து ரொம்ப வறுமையில் இருக்கானா, இதை வந்து ஒரு கும்பல் பார்க்குது. இந்த கும்பல் பார்க்குறது என்ன பண்ணுறாங்கன்னா, 2 பேர் ரொம்ப நாளாக நோட் பண்ணிவிட்டு வந்து ஒரு நாள் பேசுகிறாங்க. இது மாதிரி என்ன சொல்கிறாங்கன்னா, நீ எவ்வளோ மன கஷ்டத்தில் இருக்கன்னு தெரியுது, நீ வந்து எங்களோட டெல்லிக்கு வா, டெல்லியில் உனக்கு ஒரு வேலை வாங்கி தரேன், அங்கே நல்ல வருமானம் வரும், அந்த வருமானத்தை வந்து நீ வீட்டுக்கு அனுப்பிவிடு, குடும்பம் நல்லா முன்னேறும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்படி சொன்னோடனே இவனுக்கு சந்தோஷமாக இருக்குது. இருந்தாலும் வீட்டில் கேட்டு சொல்லணும்ல, அதனால் வீட்டில் கேட்டுட்டு வந்து சொல்கிறேனுங்கிறான். அந்த கும்பலை வந்து சரி ஓகே சொல்லு, இன்னும் சில வாரங்களில் நம்ம போவோம் அப்படின்னு வந்து அந்த கும்பல் சொல்லிட்டு போயிடுது. இவன் வீட்டில் வந்து பேசுகிறான், இது மாதிரி வந்து நான் டெல்லிக்கு போக போகிறேன் அப்படின்னு. அவங்க வீட்டில் வந்து ஒத்துக்கிறாங்க, சரி போயிட்டு வா, நம்மளுக்கும் வருமானம் வேணும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப நாளாக வந்து அப்புறம் மீட் பண்ணலை. கிட்டத்தட்ட சில வாரங்கள் கழித்து அந்த கும்பல் மறுபடியும் வருது. வரியான்னு கேட்குறாங்க. அந்த சந்தோஷம் வராங்கிறாப்புல. இப்படியும் வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. ஏதோ வந்து ஏர்போர்ட்டில் போய் ஏரோப்ளேனில் ஏறியெல்லாம் போகலைங்க, இல்லீகலாக இந்தியாவுக்குள்ளே உள்ள நுழையிறாங்க. அந்த பையனை கூப்பிட்டுக்கிட்டு உள்ளே வந்தோடனே புதுடெல்லிக்கு தான் போக போகிறோம் அப்படின்ட்டு இந்த பையன் சந்தோஷமாக இருக்கான். ஆனால் அந்த கும்பல் வந்து புதுடெல்லிக்கெல்லாம் கூப்பிட்டு போகல, கொல்கத்தாவுக்கு கூப்பிட்டு போகுது. கொல்கத்தாவுக்கு கூப்பிட்டு போகிறது மட்டும் இல்லாமல் ஒரு சில விஷயங்களை இந்தியாவுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் சொல்கிறாங்க. இது மாதிரி உனக்கு வந்து பிளட் டெஸ்ட் எடுப்போம், அதை எடுத்ததுக்கப்புறம் தான் உனக்கு வேலை உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. நீ வந்து ஹாஸ்பிட்டலில் உள்ள போ, டாக்டர் வந்து ஏதாவது கேட்பாங்க, நீ எல்லாத்துக்கும் ஆமாம் போடு, வேறு எதுவும் நீ சொல்லாத அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, எனக்கு வேலை கிடச்சா போதும் அப்படின்ட்டு இந்த சந்தோஷ் வந்து உள்ளே போகிறான். உள்ளே போனதுக்கப்புறம் டாக்டர் சில விஷயங்கள் கேட்குறாங்க. அதை கேட்டதுக்கப்புறம் டாக்டர் என்னென்னமோ பண்ணுறாங்க. இவன் வந்து மயங்கி கிடக்குறான். அதுக்கப்புறம் எழுந்திரிச்சு பார்த்தா என்னமோ எழுந்திரிக்கவே முடியலை, ஒரு மாதிரியாக இருக்குது. அதுக்கப்புறம் வயத்தை பார்க்குறான், வயரில் தையல் இருக்குது, ஒன்றுமே முடியாமல் இருக்குது. என்ன பண்ணாங்க அப்படின்னு புரியல. அதுக்கப்புறம் தான் வயத்துலேருந்து ஏதோ கிழிச்சு எடுத்திருக்காங்க அப்படின்னு உனக்கு தோணுது. அந்த கடத்தல் கும்பல் வந்து வராங்க. வந்து என்ன தெரியுமா பண்ணுறாங்க, ஒரு $4500 வந்து கையில் கொடுக்குறாங்க. எது காசு கொடுக்குறாங்கன்னு புரியல. அப்புறம் தான் தெரியுது கண்டிப்பாக ஒரு கிட்னி எடுத்துட்டாங்க அப்படின்ட்டு.
$4500 வந்து வாங்கி தானே ஆகணும். அந்த கிட்னி எடுத்துட்டாங்க, என்ன பண்ண முடியும்? அதை வந்து இந்த பையன் வந்து வாங்கி வச்சுக்கிறான். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் போக போக இந்த பையனை மறுபடியும் நேபாளத்துக்கு அனுப்பிவிட்டுறாங்க, தேவையான மருந்தை கொடுத்து. அங்கே வந்து மருந்து வச்சுக்கிட்டு இப்படியே வந்து வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் முன்ன இருந்த மாதிரி துடிப்பான இளைஞராக இருக்க முடியல. படுத்த படுக்கையாக தான் ரொம்ப நாள் இருக்கான். ஒன்றுமே பண்ண முடியலங்க. கொஞ்சம் தூரம் நடந்தால் மயக்கம் வருது, மயங்கி கீழே விழுவுற மாதிரி. ஒரு லேசான வெயிட் உள்ள பொருளே தூக்க முடியல. அந்த அளவுக்கு மோசமான நிலைமைக்கு இந்த பையன் போயிடறான். ஒரு பண்ணையில் வேலை பார்த்து ஓரளவுக்குனாலும் காசு வந்துச்சு. ஆனால் இங்கே இந்தியாவுக்கு வரணும்னு ஆசைப்பட்டு இங்கே வந்து கிட்னி எடுத்ததுக்கப்புறம் படுத்த படுக்கையாகவே இருந்து ரொம்ப மோசமாயிட்டானா. அவங்க வீட்டில் வந்து வேறு யாருமே வந்து வேலைக்கு போகிறதெல்லாம் கிடையாது. ஏன் தெரியுமா? அவனுக்கு இருக்கிறது என்னமோ 4 தங்கச்சிங்க. அந்த 4 தங்கச்சிங்க எப்படி வேலைக்கு போக முடியும்? அது மட்டும் இல்லாமல் ஒரு அம்மா இருக்காங்க. இவன் தான் இந்த 5 பேரையுமே பார்த்துக்கணும். இவன் சம்பாதிக்கிற வருமானம் தான் அந்த குடும்பத்தையே காப்பாற்றும். ஆனால் இந்த பையனும் இங்கே வேலை பார்த்து காசு இல்லாமல் டெல்லிக்கு போகணுன்னு ஆசைப்பட்டு அங்கே போய் கிட்னியை விட்டுட்டு வந்துட்டான். வேலையும் பார்க்க முடியல. ரொம்ப நாள் கழித்து கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகி சரியாகி இப்போ எந்த வெயிட்டும் தூக்க முடியலை அப்படின்னாலும் ஒரு டீ கடையில் போய் அங்கேயே வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். அவன் வந்து இதை சொன்னப்போ வந்து அவன் வந்து சொல்லியிருக்கான். இதை நான் வாசிக்கும்போது உண்மையிலே அழுக வராத குறை தாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக போயிட்டுங்க. இது ஒரு சம்பவம் தானா அப்படின்னு கேட்குறீங்களா? இல்லைங்க, இது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஒரு 70 வயசான மூதாட்டி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, என் மூத்த பையன் இருக்கான், அவன் வந்து ரொம்ப நல்லா துடிப்பாக வந்து கட்டிட வேலைக்கெல்லாம் போயிட்டு அதுலேருந்து சம்பாரிச்சிட்டு வருவான். ஆனால் அப்படி போக போக எங்களுக்கு வந்து பண கஷ்டம் அதிகமாக வந்துட்டு, சரி ஓகே நம்ம வந்து ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு அந்த பையன் வந்து யோசிக்கிறான். என் மூத்த பையன் ஒரு நாள் போய் கிட்னியை கொடுத்துட்டு வந்துட்டான் வெறும் $500 அப்படின்னு சொல்கிறாங்க. யோசிச்சு பாருங்கள், வெறும் $500 ஒரு கிட்னியை கொடுத்துட்டு வந்துட்டாப்புல. அது கொடுத்துட்டு வந்ததுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு அந்த பையன் நினைக்கிறாப்புல. ஆனால் அதுக்கப்புறம் எதுவுமே பண்ண முடியலை. டக்கு டக்குன்னு வந்து நோய் ஏதாவது வந்துடுது, எழுந்திரிக்கவும் முடியலை, முன்ன மாதிரி கட்டட வேலைக்கும் போக முடியலை. மறுபடியும் குடும்பம் வந்து ரொம்ப வறுமையில் வாடிடுது. ஏன்னா $500 எவ்வளோ நாளைக்கு இங்கே போகும்? கிட்னி இல்லாமல் எப்படி வாழ முடியும்? அவங்களும் ரொம்ப கஷ்டத்தில் வாட ஆரம்பிக்கிறாங்க. இந்த பாட்டி சொல்லி வந்து அழுகுறாங்க. இது மட்டும்தானான்னு கேட்டிங்கன்னா இன்னொன்று வந்து ரொம்ப வருத்தமாக இருந்தது. ஒரு 13 வயசு பொண்ணு என்ன தெரியுமா சொல்லுது, நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது என் மாமா வந்து சட்டையை கழட்டுவாங்க. அப்படி கழட்டினா வயத்தில் வந்து ஒரு கோடு இருக்கும். என்னென்னு என் பாட்டிக்கிட்ட கேட்பேன். என் பாட்டி என்ன சொன்னாங்கன்னா, அது வந்து கிட்னியை வந்து விற்றுட்டாங்க அப்படின்னு என் பாட்டி சொல்லுவாங்க. எனக்கு ஒன்றும் புரியாது, அது வெறும் $300 தான் கொடுத்தாங்க அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க. எனக்கு இப்போ வந்து நினச்சா ரொம்ப மன வருத்தமாக இருக்குது. நான் இப்போ வந்து ஸ்கூலில் படிச்சுக்கிட்டு இருக்கேன். என் அக்கா வந்து ஏதோ ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க காத்மண்டுவில். நான் அதில் வர்ற வருமானத்தை வச்சுட்டு இங்கே படிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனால் ஒரு நாள் என்னாச்சு அப்படின்னா, என் அப்பா வந்து ரொம்ப விரக்தியில் ஏதாவது தொழில்னாலும் பண்ணி நம்ம குடும்பத்தை முன்னேற்றணும்னு நினைக்கிறாங்க, அதனால ஒரு கிட்னியை கொடுத்துருவோம் அப்படின்னு யோசித்தாங்க.
இப்படி போக போக நான் அழுது அடம்பிடிச்சி, நீங்கள் கிட்னியை கொடுக்கவே கொடுக்காதீங்க, நீங்கள் தான் எங்களுக்கு இருக்கீங்க, கிட்னியை கொடுத்து ஏதாவது ஆயிட்டுனா நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு இந்த பொண்ணு அழுது கடைசியாக அந்த அப்பா வந்து இல்லை நான் கொடுக்கல அப்படின்னு வந்து மறுபடியும் சத்தியம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அந்த கிட்னியை வந்து அவர் கொடுக்கவே இல்லை. அந்த பொண்ணு என்ன சொல்லுதுன்னா, நாங்கள் யாரும் வந்து கிட்னியை வந்து ஏதோ எங்கள்கிட்ட நிறையா இருக்குது அப்படிங்கிறதுக்கெல்லாம் கொடுக்கல, அவ்வளோ வறுமையில் இருக்கோம், கிட்னியை கொடுக்குறோன்னா யாரும் வந்து எங்களுக்கு சப்போர்ட்லாம் கிடையாது, எங்களுக்கு வந்து யாரும் வந்து பணம் காசு கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் தேவையில்லை, நல்ல ஒரு கல்வியை கொடுத்தா நாங்களே படித்து நாங்களே எங்கள் வாழ்க்கையை பார்த்துக்குவோம் அப்படின்னு அந்த 13 வயசு பொண்ணு சொன்னுச்சு. யோசிச்சு பாருங்களேன், கல்வி கிடைக்காதவங்களுக்கு தான் அதோட அருமை தெரியும். அந்த பொண்ணு அவ்வளோ மன வருத்தத்தில் சொல்லியிருந்திருக்கு. இதெல்லாம் வந்து அங்கே நடந்த அந்த கிராமத்தில் நடந்த சில விஷயங்கள் மட்டும்தான் நான் அவங்கள்ட்ட சொன்னது. இது மாதிரி அந்த மாவட்டத்தில் பார்த்துட்டிங்கன்னா, அந்த மாவட்டத்தில் அந்த பர்டிகுலர் வில்லேஜில் மட்டுமே 150 பேருக்கு மேலே தன்னோட கிட்னியை தெரிஞ்சோ தெரியாமலோ கொடுத்துருந்துருக்காங்க. கடந்த 2 தசாப்தங்களாக இது அங்கே நடந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் அந்த விஷயங்களை தடுக்கவே முடியல. அங்கே உள்ளவங்க வந்து ரொம்ப உடல் பலகீனமாக தான் இருக்காங்க, அந்த அளவுக்கு வறுமையிலையும் இருக்காங்க. யோசிச்சு பாருங்களேன், ஒரு டாக்டர் என்ன சொல்கிறாப்புல அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஒருத்தங்க கிட்னி தானம் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க ரொம்ப நாளைக்கு சிகிச்சை எடுத்துக்கணும், ஏன்னா சுத்தர முடியாது. இதுவே சந்தோஷ் மாதிரி பையன் வந்து தெரியாமல் கடத்திட்டு போய் எடுத்துடுறாங்கன்னா எந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்கன்னு தெரியாது, ஒன்றுமே இல்லாமல் உடல்லே வந்து அப்படியே போயிடும் அப்படின்னு அந்த டாக்டர் சொல்கிறாப்புல. அது மட்டும் இல்லாமல் ஒரு கிட்னியை தானம் பண்ணுறதுக்கு சர்வதேச அளவில் பல ரூல்ஸ் இருக்குது. முதல் ரூலே வந்து பார்த்துட்டிங்கன்னா, ஒருத்தங்க கிட்னி தானம் பண்ணுறாங்க அப்படின்னா இது மாதிரி கிட்னி தானம் பண்ணுறவங்க எழுதி கொடுக்கணும், என் விருப்பத்தோட, யாரும் வந்து என்னை வந்து கட்டாயம்லாம் படுத்தலை, நான் தான் அதை கொடுக்குறேன் அப்படின்னு வந்து லெட்ரு எழுதி கொடுக்கணும். ஆனால் பெரும்பாலான கேஸ் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா, இப்போ எனக்கு வந்து ஏதாவது கிட்னி பிரச்சனைனா என்னோடய ஃபேமிலியில் உள்ளவங்க தான் கிட்னியை கொடுப்பாங்க. அது மாதிரி தான் நிறையா கேஸ் வந்து இந்த உலகத்திலே நடந்துகிட்டு இருக்குது. ஏன்னா தெரியாதவங்க வந்து யாரும் கிட்னி தானம் பண்ண போகிறது கிடையாது இல்லை, அஃபிஷியலாக நடக்கிறது இது மட்டும்தான். ஆனால் அன்அஃபிஷியலாக பெரிய பெரிய பணக்காரங்களுக்கு கிட்னி தேவைப்படும் போது இது மாதிரி கடத்தல் கும்பல் வந்து போய் ஏதோ ஒரு கொஞ்சம் காசுக்கு கடத்திட்டு வந்து இது மாதிரி சில விஷயங்களை பண்ணுறாங்க. ஆனால் அந்த டாக்டர் என்ன சொன்னாப்புலனா, இந்த கடத்தல் கும்பலுக்கு மட்டுமே வந்து குறை சொல்ல முடியாது, இந்த கிட்னி எடுக்க டாக்டர்ஸு, அந்த மருத்துவமனை, அது மட்டும் இல்லாமல் அரசாங்கம் சப்போர்ட் இல்லாமல் இதை பண்ணிட முடியாது, இது எல்லாத்துக்கும் மேலேயும் நடவடிக்கை எடுக்கணும், யாரோ ஒருத்தவங்களோட வாழ்க்கை போகுதில்லை அப்படின்னு வந்து சொல்லியிருந்திருக்காப்புல. இவ்வளோ ரூல்ஸ் இருந்தும் இது மாதிரி சில விஷயங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நம்ம இந்தியாவில் வந்து தான் வந்து நிறையா பேர் அங்கே உள்ளவங்க வந்து கிட்னியை வந்து விட்டுருந்துருக்காங்க. அந்த அளவுக்கு அந்த கும்பல் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்திருக்கு. 2 தசாப்தமாக நடக்குது அப்படின்னா யோசிச்சு பாருங்களேன். இதெல்லாம் வந்து நான் வாசிக்கும் போது ரொம்ப ரொம்ப மனவேதனையாக இருந்ததுங்க, இந்த அளவுக்கு நடந்திருக்குது அப்படின்னு. ஆனால் அந்த பொண்ணை சொல்லல, எங்களுக்கு கல்வியை கொடுங்க, நாங்களே பார்த்துக்குறோம் அப்படின்னு. அதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு என்ன தோணுது? அதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye guys.